அன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள், புது வருடம் வருகிறது, ஆகவே நடத்தி விடலாம் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இங்கு ஒரு முக்கியமான காரியங்களை நான் சொல்ல வேண்டும். நமது மத்தியில் வந்திருக்கிற டாக்டர் கதிர்வேல் ஐயா அவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு செய்த காரியங்களை சொல்ல வேண்டும். அவருடன் பணியாற்றின திரு சாலமோன், திரு ஜீவநேசன் அவர்களை குறித்து சொல்ல வேண்டும். அவர் பத்து வருஷம் ஆச்சு நான் இங்க வந்திருந்தாரு. எங்களிடம் அவர் தொடர்பு கொள்ளவில்லை, நம்மளை மறந்துவிட்டு சென்று விட்டார். ஆனால் இந்த இடத்தை வாங்கி கொடுத்தது இவரும் அவருடைய துணைவியார் டாக்டர் நான்சி அம்மா அவர்களும். அவர் சண்டே ஸ்கூல் இடத்தை அவர் வாங்கி கொடுத்து கட்டினார். இதை நான்சி அம்மா அவர்கள் வாங்கி
உன்னை அன்றி வேறே ஒருவர் இல்லை சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிர் ரட்சகனே. அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய அருமையான மகன் வெளி.
நடத்தியே ஆகணும் என்று சொன்னார். அதற்கு நான் சொன்னேன், அதற்குரிய பண வசதிகள் உங்களிடம் இருக்கின்றதா? இதற்கு ஏறக்குறைய ஐம்பது அறுபது ரூபாய் செலவாகும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எல்லா பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் ஆயரிடம் சொல்லி.
முதல் முதல் பிரதி அல்ல, முதல் செட்டே அப்படியே அண்ணனுக்கு கொடுக்குறேன், கதிரண்ணனுக்கு கொடுக்குறேன். ஏன்னா கதிரண்ணன் நிறைய எழுதுறவங்க, அவர் எப்படி கூப்பிட்டாருன்னு தெரியல. நம்ம சின்னதுரை கதிரண்ணன் வந்து எழுதிட்டே இருப்பார், வரலாறுகளை எழுதுவார், மிஷனரிகளை பற்றி எழுதுவார். வேலூர் பேராயத்துல நிறைய அவருடைய புத்தகங்களை நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி தலித்த தலித் அருளுரைகள் ஒரு புத்தகம் இருக்கிறது, நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். கிராமங்களில் இருக்கிற அநேக ஊழியர்களை நிறைய அங்க பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமே இருக்காது, எல்லாரும் சமமாக திரு அருளுரைகளை எழுதியிருக்கிறார். அல்ல அண்ணன் அவர்களை மீண்டும் ஒரு வாழ்த்துகிறேன். இந்த முதல் பிரதியை அண்ணன் அவர்களை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு.
சார் சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே சார் ஒரு நிமிஷம்.
நான் வந்துட்டே கேட்டேன், ஏங்க புக்கு வந்து நானும் செக்ரட்டரி அவர் கேஸ்ல இருந்த டேட் வாங்கின நாள். ஆக்சுவலா இந்த டேட் வந்து மே மாசம் தான் கேட்டிருந்தார் அவர். பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏப்ரல்ல சித்திரை மாசம், இன்னைக்கு அம்பேத்கர் முக்கியமான நாள் இருந்தாலும் அவர்கள் வந்திருப்பது, இந்த நிகழ்வை செய்திருப்பது எனக்கு பிறகுதான் புரிஞ்சிச்சு. இந்த சித்திரை மாசம் முதல் நாள் அம்பேத்கர் நிறைய இதுல இன்னைக்கு நிறைய அடக்கம் இருக்கு, உள்ளடக்கம் இருக்கிறது. அவர்கள் இந்த நாள் இதை வெளியிடுவது கடவுள் செய்த கிருபை. மீண்டும் ஒரு விசை அவர்களை வாழ்த்துகிறேன். இந்த முயற்சியோடு விட்டுறக்கூடாது, இன்னும் நிறைய எழுத வேண்டும். நான் வேற நான் ஒரு பத்திரிகை துறையில் இருப்பதனாலே நல்ல தகவல்களை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். உங்களால் முடியும், நீங்கள் செய்யுங்கள். கடவுள் தொடர்ந்து எல்லா நிலைகளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.